அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். தற்போது ஒரு முக்கியமான செய்தியை உங்களிடத்தில் கூற விரும்புகிறேன். மத்திய அரசு சில தினங்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றி முழுமையாக பார்ப்போம். இந்தியா திருநாட்டின் பாரத பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்தியா முழுவதிலும் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்படும் என ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இங்கே நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருப்பது இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான். ஏன் இங்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டுமென்றால், தமிழ்நாட்டில் தமிழர்கள் அல்லாதவர்கள் குறைந்த மக்கள் தொகை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு என்பது தமிழர்கள் வாழக்கூடிய மாநிலம். இப்படி இருக்கும் சூழ்நிலையில தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆள முடியாமல் குறுகிய மக்கள் தொகை கொண்ட தமிழர் அல்லாத ஒரு கூட்டம் எப்படி ஆளுகிறது? இது எழுபது ஆண்டுகால திராவிட ஆட்சியின் சூழ்ச்சியால் நடந்து கொண்டே வருகிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக தற்பொழுது மத்திய அரசின் இந்த அறிவிப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து ஜான் பாண்டியர் அவர்கள் குரல் கொடுத்து வந்தார். அதைத் தொடர்ந்து நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாட்டில் தற்போது தமிழர்களுக்குள்ளே அடித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அதெல்லாம் வேண்டாம், தமிழர்கள் ஒற்றுமையாக இருப்போம் என்று குரல் கொடுத்து வரும் தமிழின தலைவர்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். வன்னியர் சாதி தலைவர் டாக்டர் அன்புமணி, கோனார் சாதி தலைவர் பூமிராஜன், பறையர் சாதி தலைவர் மூர்த்தி, முத்தரையர் சாதி தலைவர் கே கே செல்வகுமார் இவர்களும் ஜாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் சாதிகள் அனைவரும் ஒருமித்த கருத்தாக கோரிக்கை வைத்தார்கள் என்றால் அது ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றுதான். இதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது மத்திய அரசு. இப்பொழுதெல்லாம் தமிழ் ஜாதிகள் ஒற்றுமையாக ஒரு பக்கம் நிற்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அதற்கு எதிராக செயல்படுபவர்தான் திருமாவளவன். திருமாவளவனை இயக்குவது திராவிட முன்னேற்றக் கழக கட்சிதான். திருமாவளவன் சுயநலத்திற்காக ஒட்டுமொத்த பறையர் சமுதாயத்தையும் திராவிட கட்சியிடம் அடகு வைத்துள்ளார். இன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்தால் பறையர் சமுதாயத்தின் உண்மையான மக்கள் தொகை வெளியே வந்துவிடும். தங்களுடைய மக்கள் தொகையை அறிந்த பின்பு பறையர் சமூகம் ஆட்சியிலும் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்று அரசிகள் எழுச்சி பெற ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் இதுவரை நடத்தி கொண்டிருந்த திராவிட மற்றும் தலித்திய ஆட்சியை நடத்த முடியாது. இதெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக திராவிட இயக்கங்கள் திட்டமிட்டே திருமாவளவன் அவர்களை பறையர் சமுதாயத்திற்கு துரோகம் செய்ய வைக்கிறார்கள். திருமாவளவன் அவர்களும் திராவிடத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சொந்த சாதியான பறையர் சமுதாயத்தை முன்னேற விடாமல் இதுவரையும் தடுத்து கொண்டே உள்ளார்.
மக்கள் தொகையில் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்திற்கு உள்ளிட ஒதுக்கீடு மூன்று சதவீதம். அது மட்டுமில்லாமல் மீதமுள்ள பதினைந்து சதவீதத்திலும் அவர்களுக்கு இட ஒதுக்கீடு உண்டு. இதனால் தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட பறையர் சமுதாய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதா ஒரு சூழ்நிலையை தான் தற்போது உள்ளது. இதற்கு பல உதாரணங்களை நாம் கொடுத்து கொண்டே இருக்கலாம். அரசாங்க வேலையில் முழுவதும் அருந்ததியர் சமுதாயம் மட்டுமே இடம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் தெரிந்தும் இதை எதிர்க்காமல் திராவிட கட்சியுடன் இணைந்து கொண்டு இதற்கு ஆதரவு தெரிவித்தவர்தான் திருமாவளவன். இப்பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் உண்மையில் பறையர் சமுதாய மக்கள் தொகையை தெரிந்துவிடும். நாளை பறையர் சமுதாய மக்களும் எங்கள் மக்கள் தொகை ஏற்ப இட ஒதுக்கீடு தர வேண்டும் என்று போராடத் துவங்கி விடுவார்கள். அப்படி போராடத் துவங்கிவிட்டால் ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்களும் தேவேந்திரர்களும் கோணார்களும் முத்தரையர்களும் அகமுடையார்களும் மக்கள் தொகை ஏற்ப இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் பறையர் சமுதாயமும் இணைந்து கொள்ளும். ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களும் ஒன்றிணைந்து நாளை மக்கள் தொகைக்கு ஏற்ப இட ஒதுக்கிட வேண்டும் என்று போராடத் துவங்கி விடுவார்கள். அப்படி போராடத் துவங்கி விட்டார்கள் என்றால் இந்த திராவிட கூட்டங்கள் நடுங்க ஆரம்பித்துவிடும். இவை எதுவும் நடக்க விடாமல் பார்த்து கொள்வதற்காக திராவிட கூட்டத்தால் உருவாக்கப்பட்டவர்தான் திருமாவளவன். தமிழ்நாட்டில் சிலர் கூறுவார்கள், ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துவதனால் இங்கே பிரிவினைவாதம் ஏற்படும் என்றெல்லாம் கூறுவார்கள். இங்கே ஜாதி அடிப்படையில் தான் அனைத்து வேலை வாய்ப்புகளும் அரசியல் பதவிகளும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அனைத்தும் இங்கே ஜாதியின் அடிப்படையில் தான் நடக்கிறது. புதிதாக எந்த ஒரு பிரிவினைவாதமும் இங்கு உருவாகப் போவதில்லை. மாறாக இங்கே யாருக்கெல்லாம் அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அவர்களெல்லாம் நாளை அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள். யாரெல்லாம் உயரத்தில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நாளைக்கு கீழே வருவதற்கு அடித்தளம் விடுவதுதான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அண்மையில் தெலுங்கானா மற்றும் பீகார் மாநிலங்களில் சாதிவாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றது. பிற மாநிலங்களில் மாநில அரசாங்கமே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மாநில அரசிடம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்றால் அது எங்கள் கையில் இல்லை, இதுவரை ஏமாற்றி வந்தது. ஆனால் பக்கத்தில் உள்ள மாநிலங்களில் மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக கட்சி அதை எங்களால் செய்ய முடியாது என்று கூறுகிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசின் அறிவிப்பானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கூட்டங்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் மக்களாகிய நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உள்ளது. அதை பற்றி பார்ப்போம். தேவேந்திர குல வேளாளர் என்று சாதி சான்றிதழ் வாங்க வேண்டியது கட்டாயமாது. தேவேந்திர குல வேளாளர்கள் என்று பதிவு செய்யுங்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சாதி சான்றிதழ் இப்பவே வாங்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது நம்மிடத்தில் நீங்கள் என்ன சாதி என்று கேட்கும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்று கூறுங்கள். அதை விடுத்து விட்டு எஸ்சி என்று கூறாதீர்கள், பட்டியல் இனம் என்று கூறாதீர்கள். அவர்கள் உங்களிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வியே என்னன்னா, நீங்கள் என்ன சாதி என்றுதான் கேட்பார்களே தவிர நீங்கள் என்ன பட்டியல் என்று கேட்க மாட்டார்கள். உங்களிடத்தில் நீங்கள் என்ன பட்டியல் என்று கேட்டால் நீங்கள் இருக்கக்கூடிய பட்டியலை கூறலாம். அதாவது தெளிவாக கூற வேண்டும் என்றால், ஜாதி என்றால் தேவேந்திர குல வேளாளர், வன்னியர், முத்தரையர், கோனார், அகமுடையார், பறையர், இதுதான் ஜாதியை குறிக்கும். பட்டியல் என்பது எம்பிசி, பிசி இவைதான் பட்டியலை குறிக்கும். எஸ்சி என்றால் பட்டியல் சாதி, பிசி என்றால் பிற்படுத்தப்பட்டோர் சாதி. இவை அனைத்தும் பட்டியலை குறிக்கும், ஜாதியை குறிக்காது. ஒவ்வொரு பட்டியலிலும் பல ஜாதிகள் உள்ளார்கள். அதனால் பட்டியல் வேறு, ஜாதி வேறு. இதை இரண்டும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் இந்த திராவிட கட்சிகள் பிசி, எம்பிசி இது போன்ற பட்டியலில் உள்ள ஜாதிகளை குறிப்பிடும் பொழுது அந்த சாதியின் பெயரை சொல்லி தான் குறிப்பிடுவார்களே தவிர பிசி என்றும் எம்பிசி என்றும் குறிப்பிட மாட்டார்கள். அதுவே பட்டியல் பிரிவில், அதாவது எஸ்சி எனக்கூடிய பிரிவியை குறிப்பிடும் பொழுது அந்த பட்டியல் உள்ள ஜாதிகளின் பெயர்களை தனித்தனியாக குறிப்பிட மாட்டார்கள். பட்டியலில் உள்ள எந்த சாதியை கூறினாலும் அவர்களை எஸ்சி என்றுதான் குறிப்பிடுவார்கள். பட்டியலில் எழுபத்து ஒன்பது சாதிகள் உள்ளது. எழுபத்து ஒன்பது சாதிகளும் எப்படி ஒரே சாதியாக முடியும்? இதுதான் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் அரசியல் சூழ்ச்சி. மற்ற பட்டியல்களை குறிப்பிடும் பொழுதும் எப்படி நீங்கள் குறிப்பிடுவீர்கள், அதே போன்றே பட்டியல் பிரிவில் உள்ள ஜாதிகளை நீங்கள் அதே போல குறிப்பிட்டிருந்தால் தமிழ்நாட்டில் முக்கால்வாசி ஜாதிய மோதல்கள் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. மாறாக திட்டமிட்டு தமிழ்நாட்டில் ஜாதி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த திராவிட கூட்டங்கள் செய்த சூழ்ச்சிதான் என்று தமிழ்நாட்டில் தமிழர்கள் தங்களுக்குள்ளே அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உடைபடுவதற்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியமானது ஒன்று. இந்த அரசியல் சூழ்ச்சிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விரைவில் மத்திய அரசால் ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கு நடக்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் என்று குறிப்பிடுங்கள். இந்த புரிதல் இல்லாதவர்களிடம் புரிதலை ஏற்படுத்துங்கள். சிலர் சமூகம் சார்ந்து விஷயங்களில் ஆர்வம் இல்லாமல் இருப்பார்கள். அவர்களிடத்திலும் இதை கொண்டு போய் சேருங்கள். ஜாதி சான்றிதழை உடனடியாக மாற்ற சொல்லுங்கள். முதலில் நம் வீட்டில் இருப்பவர்களிடம் இதற்கான புரிதலை உண்டாக்குங்கள். முதலில் நம்மிடத்திலிருந்துதான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம். அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பும் தேவைப்படுகிறது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தமிழ்நாட்டில் மாபெரும் மக்கள் தொகை கொண்ட சமுதாயம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நம்முடைய மக்கள் தொகை எவ்வளவு என்று நமக்கு தெரிந்தால் தான் நம்மளுடைய பலம் என்னவென்று நமக்கே புரியும். அதே நேரத்தில் அரசியலில் நம்மளுடைய மக்கள் தொகையை தெரிந்துவிட்டால் பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு தருவார்கள். ஏனென்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்துவிட்டால் நம் மக்களின் வாக்கு பெற வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் நம்மிடத்தில் வருவார்கள். அப்பொழுது நம்முடைய கோரிக்கை மிக எளிதில் நிறைவேறும். அதனால் பட்டியல் வெளியேற்ற வேண்டுமென்றால் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவேந்திர குல வேளாளர் என்று முதலில் சாதி சான்றிதழ் வாங்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதற்காக நாம் பெரிதளவில் போராடிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய தலைவர்களும் போராடிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் நம்முடைய பங்காக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தேவேந்திரகுல வேளாளர் என்று பதிவு செய்ய வேண்டும். மேலே கூறிய அனைத்து கருத்துக்களும் நம் மக்களிடத்தில் கொண்டு செல்லுங்கள். தெரியாதவர்களிடம் புரிய வையுங்கள். பட்டிய வெளியேற்றம் நமக்கானது அல்ல, நாளைய தலைமுறை இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்வதற்கு.